பா நாம வந்து சரக்கு அடிக்கலாம், அதுக்காக இன்னொரு ஒருத்தனுக்கு வாங்கி கொடுக்கணுன்றது தப்பு.
இல்ல
வாங்கியும் கொடுக்க கூடாது, அவங்ககிட்ட வேணா நம்ம வாங்கி குடிக்கலாம். அவ்வளோ பேர கப்புல நிக்குது, நிறுத்துது. டேய், யாரா இருந்தாலும் சரி, ரவுடிசம் பண்ணுவோம். ரவுடிசம் இரு, நான் ஒரு குவார்டர் போட்டு வரேன். சரக்கு காணோம் ப்ரோ. சரக்கு எதனா பாத்தீங்க?
சாரி, எனக்கு தெரியாது.
யாரை வெட்டிடுவீங்க? யாரை வெட்டிடுவேன்?
இரு தலைவா, சரக்கு.
யாரை வெட்டுருவா?
ஏய், யாரா வேணாலும் இரு, நீ வந்து எவனா வேணாலும் இரு, அப்படியே சும்மா அப்படி ரைட்ல ஒரு வெட்டு, அப்படி சும்மா. என்னடா மாவட்டத்துக்கு போன் பண்ணுவா? ஹலோ மாவட்டம்.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவான்.
ப்ரோ ப்ரோ ப்ரோ
சொல்லுங்க ப்ரோ.
பா நாம வந்து சரக்கு அடிக்கலாம், அதுக்காக இன்னொரு ஒருத்தனுக்கு வாங்கி கொடுக்கணுன்றது தப்பு.
இல்ல
வாங்கியும் கொடுக்க கூடாது, அவங்ககிட்ட வேணா நம்ம வாங்கி குடிக்கலாம். இதுக்கப்புறம் தான்டா ஏத்தணும். நம்ம உலகத்துல சரக்கு அடிக்கிறவனோட சரக்கு துறக்க தெரியாதவன் தான் அதிகமா இருக்கிறான் இந்த நாட்டுல. என்னடா இது சுத்திக்கிச்சு எனக்கு அந்த நிலைமை.
என்னடா இது மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
தேய்ச்சிட்டா மாறா, என்ன சொல்றது? ஏய் மச்சான், நான் வருவேன். நான் வந்தேன்னா ஒட்டு மொத்த பேர் அடிச்சு விட்டு போயினே இருப்பேன். ஊருக்காக நாம தான் நிக்கணும் மச்சான், சரியா? இனிமே அன்போட எழுச்சி பாப்பீங்கடா மச்சான். நான் ஊருக்கோசம் நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் மச்சான். நான் வந்து சொல்றேன், தம்மா துண்ட ஆங்கர் தான் அவ்வளோ பேர கப்புல நிக்குது, நிறுத்துது. டேய், யாரா இருந்தாலும் சரி, ரவுடிசம் பண்ணுவோம். ரவுடிசம் இரு, நான் ஒரு குவார்டர் போட்டு வரேன்.
சரக்கு காணோம் ப்ரோ. சரக்கு எதனா பாத்தீங்க?
சாரி, எனக்கு தெரியாது.
என்ன கேட்டா நான் எனக்கு என்னப்பா தெரியும்? கீழே வைத்தன இருக்கும்.
தலைவா கீழே ஊத்தின்னு இருக்குன்னு நீ சொல்ற, ஆனா வச்சிருக்கிற சரக்கு காணும்னு நினைக்கும் போது எனக்கு அப்படியே சல்லுன்னு அப்படியே உள்ள கூட.
ஆ
சரக்கு வேணுமா?
இல்லை, தேவையா?
நீ கேட்டாலும் கொடுக்க மாட்டேன்.
தேவையில்லை. சரி, அதான் எனக்கு தெரியுமே நீ கொடுக்க மாட்டேன்னு.
நீ நான் எப்பயுமே சரக்கு அடிப்பேன் தலைவா.
ஆ அடிங்க, அதை பற்றி என்ன?
அடிச்சுன்னா வச்சுக்க சும்மா இருக்க மாட்டான்.
ஆ
ஆனா என் சரக்கு என்னன்னு தெரியல, சமீப காலமா நான் வைக்கிற சரக்கெல்லாம் காணாம போகுது மச்சான்.
ம்
ஆனா நம்மளுக்கு ஸ்பூனை வச்சுட்டேன்டா.
எடுக்கிறேன், செய்வனைய எடுக்கிறேன்.
ஒரு வேளை நான் தான் குடிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன் மாப்பிள்ள. ஐயோ என்னடா ஊத்தவே மாட்டேங்குது மாப்பிள்ள. இரு நான் வர்றேன், யாரு என்ன கேக்குறாங்கன்னு பாப்போம். நம்ம ஊர்ல வந்து நமக்கே இன்னைக்கு வந்து ஒடிசியா குப்பை மூடோ ஊருக்கோசம் நம்ம நிக்கணும். சரக்கோ சம்சாரமோ எல்லாமே முறுக்கா அடிச்சு கருக்கா இருக்கணும். எப்படியா புளிங்கெல்லாம் கருக்கா இருக்கணும். இப்போ மாப்பிள்ள உனக்கு ஒரு சரக்கு, எனக்கு ஒரு சரக்கு, ஊருக்கோசம் நிக்கிற நமக்கு யாரு வந்து நிப்பா? அடிக்கிறதானே நாம பேசணும். தலைவா சரக்கு காணும் தலைவா, பாத்தியா?
யாரை கேட்குறீங்க? யாரை கேட்குறீங்க?
தலைவா பக்கத்துல நீ தானே தலைவா இருக்கிற.
நான் என்ன, நான் எங்கேயோ உட்காந்துருக்கேன், உங்களுக்கு என்ன?
இந்த இடத்துல நீ ஒருத்தன் தான் இருக்க.
இந்த பழக்கம் ஏன் தலைவா நீ வச்சிருக்க? யாரு தலைவா சர?
யாருக்கு எந்த தலையா? யார் எடுத்தது?
யாரு ஏத்துது?
நான் எடுக்கலையே.
நீ எடுக்கலாம் சத்தியம் பண்ணு தல.
எதுக்கு சத்தியமான சொல்கிறேன்? ஏன் ஓட்டிருக்கு முழுங்க?
அண்ணே, இதெல்லாம் நல்லா இல்ல. என் விஷத்தையே குடிச்சிட்டு என்னைய திட்டுறீங்க.
என்ன முறையிற?
என்ன மறைக்கிறேன்னா சரக்கு நான் எடுத்தேன்னு சொல்கிறேன்.
என்ன என்ன தல?
என்ன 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 தலை? யாரை விட்டுடுவீங்க? யாரை விட்டுடுவா?
இரு தலைவா, சரக்கு யார கேக்குற?
யாரை விட்டுடுவா? ஆ யாரை கேட்குறேன்?
பக்கத்துல யாரு இருந்தது?
யாரை கேட்குறேன்? நான் இருந்தால் நான் என்ன பண்ணுவேன்?
நான் ஒருத்தர் இருந்தா நான் தான் எடுத்தேன்னு அர்த்தமா?
ஏன் ஏந்திரா?
இரு தலைவா இரு.
யாரு என்ன இருத்தல? ஆ யாருக்கு வந்து யாருக்கிட்ட கேட்குறீங்க?
சரக்கு வந்தா சரக்கு வச்ச யாருகிட்ட கேட்கணும்?
யாரை கேட்குறேன்?
ஹேர் ஸ்டைல பார்த்தாவே தெரிய வேணாம், இவற்றை கேட்கலாமா வேணாமான்னு.
சரக்கு வச்சேன் தலைவா, நீ குச்சா இல்ல யாரு குச்சான்னு கேக்குறான்.
யாரு குடிச்சானே யாரை கேட்குறேன்? நான் இல்லையே, நான் உட்காந்துங்கிறேன் சும்மா.
நீ சும்மாதான் உட்கார்ந்து இருக்கிற.
ஆமாம், யார் எச்ச குடிக்கிறான்?
தலைவா, இந்த மாதிரி பொய் பேசாத தலைவா. எச்ச குடி குடிக்கிற, பிச்சை குடி குடிக்கிற.
ஆ நான் யார் எச்ச யார் குடிக்கிறோம்?
யாரு நீ குடிச்சியா?
ஆ இல்லையே, நான் குடிக்கல.
அப்ப எதுக்கு உனக்கு கோவம் வருது?
அப்புறம் நீ என்ன பார்த்தானே கேட்குற? ஆ
ப்ரோ, நீ வந்து தப்பான செயல் பண்ற ப்ரோ.
ஆ ஆ
நீ பண்றது யாரு குடிச்சது?
யார் குடிச்சவனை கேளு. யார் இங்க இருந்தான்? யாரை கேட்குறேன்?
யாரு இருந்தா நீ கேக்குற கேள்வி நீ தானே இருந்தா?
ஆமாம் ஆமாம், நான் இருந்தேன். கீழே வச்சுன்னு இருக்கோம்.
அப்ப இல்ல,
என்ன பண்ணி அவன் கை கால் போட்டிருக்கோம். இதுக்கு என்ன பண்ணுவான்?
இப்ப நான் கண்ணு முன்னாடி குடிக்கிறேன், கண்ணு முன்னாடி வைக்கிறேன்.
ஆ ஆ
என் மச்சாங்கிட்ட பேசுறியா?
நான் ஏன் பேசணும்? நீ பேசு, நீ பேசு.
என் மச்சாங்கிட்ட பேசுறியா?
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா?
வந்து சரக வச்ச காணனா என்கிட்ட சண்டைக்கு வர்றா. சின்ன பையனா, சின்ன பையனா இல்ல, நாலு அடி அடிச்சு மாப்பிள சீக்கிரம் வாடா டேய். என்ன நாடு என் மச்சான் வந்தால என்ன நடக்குதுன்னு பாரு.
வர சொல்லலாம், பார்த்துக்குவோம். வர சொல்லலாம், வர சொல்ல, பார்த்துக்கலாம்.
வந்தா தானே தெரியும்.
வரட்டும்.
மாப்பிள கூகுள் பிளேல அடிச்சுக்கிறேன் பாரு லொகேஷனு. கூகுள் பிளேல வாடா, நீ நேர்ல வாடா. அடிக்கிற சரக்கு இன்னைக்கு பாக்கண்டா. எங்கடா இது சரக்க காணா, ஒன்னு கிளாஸ காணா. ஏத்துறடாடா ஒரு ஏத்து சரக்கு காணோம், ஒன்னு தீ காணோம். புடிக்கிறடா இப்ப. ஏய் மாப்பிள, ஏய் நான் லொகேஷன் சொல்றேன், நேரா வா. நேரா வந்தியா இங்க பாரு, நேரா வா. இன்னைக்கு நாமளா அந்த சின்ன தம்பியான்னு பாத்துன்னு தலைவா. ஏய் என்னடா நான் இல்ல ஃபர்ஸ்ட் சரக்கு அடிக்கணும்டா, அதுக்கப்புறம் யாரா இருந்தாலும் இட்டு போட்டு அடிக்கணும்னுட்டான். வாபுல நம்மளுக்கு எவன சேவனை வச்சுதான்டா தல.
ம் சொல்லுங்க தல.
எங்க
யாரை கேட்குற?
யாரு?
யாரை கேட்குற?
சரி
யாருக்கு என்ன கேட்டா?
சரி. ஏய் யாரா இருந்தாலும் வெட்டும்டா. ஏய் என்னடா சரு தல, சரு எதுக்கு எடுத்து குச்ச?
நான் குடிக்கலையே.
நானா குடிகாரன் நினைச்சேன் நீ.
நான் குடிக்காரன்னு நினைச்சியா?
நான் குடிகாரனா?
நான் 10 பேர் வாங்கி கொடுத்துட்டு போகிறேன், என்னை குடிக்காரன்னு நினைச்சிட்டேன்.
யாரு குடிகாரன்?
ஏய் ஏந்திரு, ஏய் ஏந்திரு, ஓடி போ, வெட்டி போட்டுருவேன்.
இவன்னா எதுக்கு அடிக்கிற?
ஓடி ஏந்திரு,
என்ன போட்டுரு? சட்டி போட்டுருவியா?
வெட்டி கிடைக்கிறோம் போய்.
சட்டி போடுற பழக்கம்லாம் எனக்கு இல்ல தலைவா.
ம் ஏந்திரு.
ஜட்டி போடுற நீ வெட்டி போடுற, நீ ஜட்டி போட்ட நீ குட்டி கிட்டா என்ன பண்ணுவ?
ஆ என்ன பண்ண?
என் மச்சான்கிட்ட பேசுற நீ, என் மச்சான்கிட்ட பேசுற நீ.
பேசு, நீயே பேசு. வர வை, வர வை, பேசிக்கலாம்.
வருவான், அவனுக்கு கூகுள் பிளேல அனுப்பிச்சு விடு, வாட்ஸ்அப் பண்ணு, வாட்ஸ்அப் பண்ணு.
ம் மாத்தேன். ம் நான் ஏன் வாசி நான் பண்ண மாட்டேன்.
கூகுள் பிளேல அவனுக்கு நம்பர் அனுப்பு, வருவான். வந்தானா ஒத்த ஒத்த மொட்டமோ ஒத்துப்பட்ட பேர் அச்சுட்டு போயினே இருப்பான்.
ஆ
அன்பு ஏன் சார் இருக்க நீ எத்து குடிக்கிறன்னா நீ என்ன விட 420 இருப்ப போல நீ.
நான் குடிக்கலையே, நான் குடிக்கலையே, நான் எடுக்கல.
குடியிலே குடியிலே
ஏன்டா பச்சை பொய் பேசுற, ஓப்பனா பேசுற?
தலைவா, நான் ஓப்பனா நான் உனக்கு சொல்றேன், என்ன பண்ண முடியும்?
ம் என்ன பண்ண போறேன்?
நீ என்ன பண்ணுவன்ற?
ம் யாரு?
நான் என்ன பண்றேன்?
நானும் பார்த்துன்னு இருக்கேன். நான் குடிச்சேன் குடிச்சேன் எடுத்து குடிச்சேன்றேன்.
எத்து கூச்சா எத்து தலைவர் அடிச்சு போட்டுருவியா?
நான் ஓடி போடு ஒழுங்கா. அடிச்சு அடிச்சு போட்டுருவேன், ஓடிடு. ஆமா எனக்கு
இந்த மாதிரி எனக்கு நான் 1000 ரவுடி பாத்துக்கிறேன் தலைவரே.
என்ன என்ன பண்ணுவேன்? நான் யாரை வர சொல்றேன்? வா என்ன? ஏய்
தலைவர்.
யாரை வர சொல்றேன்?